Twenty third January twenty twenty five India versus England first T twenty, அதாவது அது நம்ம ஈடன் கார்டன்ஸ், அதாவது கொல்கட்டாவில் வந்து நடந்துச்சு. இதில் இந்தியா வந்து ஜெயிச்சாங்க. இந்தியா டாஸ் ஜெயிச்சு பவுலிங் சூஸ் பண்ணாங்க. அந்த பவுலிங்கில் அந்த இந்தியன் டீமோட பவுலிங்கே வந்து சும்மா சரவெடியாக அதிரடியாக இருந்துச்சு. அதில் மெயினாக சொல்லணும்னா நம்ம வருண் சக்கரவர்த்தி மூணு விக்கெட் எடுத்தார். அந்த மூணு விக்கெட்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த அவர் போட்ட அந்த பவுலிங் தான், அவர் போட்ட ஒவ்வொரு பாலுமே அந்த நல்ல மிஸ்ட்ரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹர்ஷதீப் சிங், அப்புறம் வந்து அக்ஷர் பட்டேல், இவங்க ரெண்டு பேரும் வந்து லைட்டாக ஹெல்ப் பண்ணாங்க. ஹர்திக் பாண்டியா தான் கொஞ்சம் சொதப்பிட்டாரு. ஆனால் ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில் நம்ம ஜாஸ் பட்லர் மட்டும்தான் வந்து நின்று ஃபார்ட்டி பால்ஸில் சிக்ஸ்டி என்னமோ அடிச்சாரு. அவர் தான் வந்து இங்கிலாந்து ஒரு டீசெண்டான ஸ்கோர், அதாவது ஒன் தேர்ட்டி டூ என்ற ஒரு டீசெண்டான ஸ்கோர் சேஸ் பண்ணுறதுக்கு ஒன் தேர்ட்டி த்ரீ இந்த மாதிரி ஒரு டீசெண்டான ஸ்கோருக்கு நம்ம ஜோஸ் பட்லர் தான் வந்து ஒரு முக்கியமான கேப்டன்ஸ் நாக் ஆடி இருக்காரு. ஓகே, ஃபர்ஸ்ட் பேட்டிங் முடிஞ்சிருச்சு, நடுவில் பிரேக் முடிஞ்சிருச்சு. செகண்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங்ல நம்ம இந்தியன் கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஒரு பயங்கரமான அதிரடியான நாக் தருவாருன்னு நாமெல்லாம் எதிர்பார்த்திருப்போம். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட பிளேயர் தான் டி டுவெண்ட்டில. ஆனால் அவர் வந்து இந்த மேட்ச்ல வந்து அதாவது டக் அவுட் ஆயிட்டார். அவருக்கு பதிலாக அவரோட பொறுப்பை அபிஷேக் சர்மா, இன்னொரு ஓப்பனர் லெஃப்ட் ஹேண்டர் அபிஷேக் சர்மா பத்தி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஐபிஎல்ல எஸ்ஆர்ஹெச் வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங் ஐபிஎல் ஸ்கோருக்கு அவர் வந்து ரொம்ப முக்கியமான காரணம். எஸ்ஆர்ஹெச்க்கு எப்படி டிராவிஸ் ஹெட் வந்து ரைட் ஹேண்டோ அந்த மாதிரி இவர் லெஃப்ட் ஹேண்டர். இவர் இல்லைன்னா அந்த ஸ்கோர் வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரொம்ப அதிரடியான பிளேயர். அதே மாதிரி அவர் அதிரடியா விளையாடி இருக்காரு இந்தியாவோட வெற்றிக்கு. அவரும் வந்து அறுபது ரன் என்னமோ நாற்பது நாற்பது பால் என்னமோ அவரும் அடிச்சிருக்காரு. அவர் ஆனா வந்து பதினோரு ஃபோர் அடிச்சாரு. ஸோ அவரோட இந்த அதிரடியான நாக் இந்தியாவோட வெற்றிக்கு டைரக்டா தூக்கிட்டு போச்சு. கடைசியில நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு ஆறு அடிச்சு மேட்ச் முடிச்சு விட்டார். சரி, ஓகே, இந்தியா ஃபர்ஸ்ட் மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் இந்தியா எப்படி ஜெயிச்சிட்டாங்க. இப்போ இந்த இன்னைக்கு செகண்ட் மேட்ச் சேப்பாக், அதாவது சிதம்பரம் ஸ்டேடியம்ல நடக்குது. இந்த சிதம்பரம் ஸ்டேடியத்துல வந்து இந்தியா டோட்டலா ரெண்டு மேட்ச் விளையாடிருக்காங்க. அதாவது ரெண்டு T20i, அதாவது டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் ரெண்டே ரெண்டு தான் விளையாடிருக்காங்க. அந்த ரெண்டுல ஒன்னு ஜெயிச்சிருக்காங்க, ஒன்னு தோத்துருக்காங்க. அதுல அவங்க விளையாடின ஃபர்ஸ்ட் மேட்ச் நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா விளையாடிருக்காங்க. அந்த இதுல அவங்க தோத்துட்டாங்க. செகண்ட் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வெஸ்ட் இண்டீஸ்க்கு அகேன்ஸ்டா ஒரு டி டுவெண்ட்டியை விளையாண்டாங்க. அதுல இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இதுல இந்தியாவோட வின் பர்சன்டேஜ் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் இருக்கு. ஆனா இங்கிலாந்து வந்து ஒரு தடவை கூட வந்து டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல்ஸ் வந்து சேப்பாக் ஸ்டேடியம், அதாவது சிதம்பரம் ஸ்டேடியம்ல விளையாண்டதே இல்லை. So England's win rate இந்த Chepauk will be yet to be explored. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மேட்ச்ல தான் வந்து இங்கிலாண்டோட வின் பர்சன்டேஜ் நமக்கு தெரியும். ஓகே, ஏற்கனவே இந்தியா வந்து ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, ஒரு மேட்ச் தோத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஐபிஎல் இன்னும் எக்கச்சக்கமா இந்தியா வந்து சேப்பாக்கில் விளையாடிருக்காங்க. அவங்களுக்கு அதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸோட ஹோம் கிரவுண்ட் கூட.
அதுக்கப்புறம் இங்கிலாந்துக்கு வந்து அதில் விளையாண்டதே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியன் டீமை கவர் பண்ணிடலாம். இந்தியன் டீமோட கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஒரு பயங்கரமான பேட்டர், காமான பிளேயர். அவர் அவரை பற்றி இன்னும் நிறைய இருக்குது, ஆனால் சொல்ல டைம் இல்லை. அதுவும் நீங்கள் வந்து அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியில். நான் நான் ரொம்ப வந்து ஆவலாக இருந்தேன். ஆனால் வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஐபிஎல்ல அவர் அதாவது எஸ்ஆர்ஹெச் டீமுக்கு அவர் ரொம்ப முக்கியமானது முக்கியமான அவர். அவர் வந்து இந்த மேட்ச்ல வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அவர் வந்து இந்த அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல மூணு மேட்ச்லயாச்சும் வந்து நல்ல, அதாவது ஒரு செஞ்சுரியாச்சும் அவர் அடிப்பார். நீங்க வேணா பாருங்க, ஏன் இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அடிக்கலன்னு தெரியல, ஆனால் ஒரு மேட்ச்லயே செஞ்சுரி அடிப்பாரு, அடிக்கணும். ஏன்னா அது இந்தியாவோட வந்து இந்த சீரியஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியமான தேவை. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பவுலிங்ல சொதப்பி வந்து முடிச்சு விட்டாரு. வருண் சக்கரவர்த்தி அவர் வந்து இந்தியாவுக்கு ஒரு இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு ஷேன் வார்னே வந்து நல்ல ஒரு மிஸ்ட்ரியான பால், அதாவது இங்க பால் குத்தி இங்க வருமா அங்க வருமா அந்த மாதிரி கணிக்க முடியாத அளவுக்கு வருண் சக்கரவர்த்தி வந்து இந்த ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியில் போட்டிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ்க்கான ஒரே வீக்னஸ் வந்து டியூன்னு சொல்லுவாங்க. அந்த டியூ வந்து சேப்பாக்ல வந்து அந்த மேட்ச் ஆரம்பிச்சதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டே இருந்தா கூட வருண் சக்கரவர்த்தி பவர் பிளே பவர் பிளேயோட லாஸ்ட் ஓவர் போட்டார். அப்ப கூட டியூ வந்து நிறைய தான் இருந்துச்சு. ஸ்பின் ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து சாதகமா இருக்காது. ஆனா அவர் ஃபர்ஸ்ட் ஓவரே பட்டை கலப்புற மாதிரி வந்து சூப்பரா போட்டாரு. அவர் போட்ட நாலு ஓவர்ல எனக்கு தெரிஞ்சு முப் இருபத்தஞ்சு ரன்ஸ் கூட அவர் தரலன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கரெக்டா போட்டிருக்காரு. ஒரு ரெண்டு மூணு ஃபோர் மட்டும் தந்திருக்காரு. ஸோ அவர் வந்து இந்தியன் டீமுக்கு ஒரு பெஸ்ட் பவுலர், பெஸ்ட் நல்ல ஒரு நல்ல பவுலரா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அதுக்கப்புறம் நிதிஷ் குமார் ரெட்டி இந்த twenty twenty five Border Gavaskar ட்ராஃபில ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர். அவர் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியில வந்து ரெண்டு முக்கியமான, அதாவது முக்கியமானது கஷ்டமானது, அந்த கஷ்டமான கேட்ச் கூட இதெல்லாம் ஒரு கேட்ச் இல்லைன்ற மாதிரி சிம்பிளா பிடிச்சி காட்டினாரு நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி. ஸோ அவர் இன்னும் நிறைய நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். அதுவும் அதுவும் இல்லாம நம்ம இந்தியன் சப்ஸ்டிடியூட்ஸ்ல ஹர்ஷித் ராணா இருக்காரு. அது கூட இல்லாம இந்தியன் டீமுக்கு ஒரு குட் நியூஸ், நம்ம முகமது ஷமி வந்து அவரோட ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து அதாவது ஹாஸ்பிட்டல் இருந்து அவர் வெளியே வந்து நல்லா போலிங் போடுறாரு. ஸோ இந்த செகண்ட் டி டுவெண்ட்டி ஐல அவர் போடுவார்றதுக்காக பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. அவர் போட்டார்னா அது இந்தியன் டீமுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து முகமது ஷமி நீங்கள் வந்து இந்த மேட்ச்ல போடுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். சரி, ஓகே, நம்ம ஓரளவுக்கு இந்தியன் டீமை கவர் பண்ணிட்டோம். ஆனால் இந்தியன் டீம் மட்டும் கவர் பண்ணால் நல்லா இருக்குமா? வாங்க அப்படியே இங்கிலாந்து டீம் போய் பார்க்கலாம். இங்கிலாந்து டீமோட கேப்டன் வந்து ஜாஸ் பட்லர். அவர் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியில வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு அதுக்கு அடுத்த வர மேட்சஸ்லையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு நம்ம நம்பலாம். அதுக்கப்புறம் இந் இங்கிலாந்து டீமோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல பெருசாக சொல்ற மாதிரி யாரும் இல்லை, ஜோஃப்ரா ஆர்ச்சர் தவிர. அவர் போட்ட டெல்லியன் டெட்லியான பவுன்சர்ஸ்னால எல்லாருமே வந்து பயந்துருவாங்க. ஆனால் சூரியகுமார் யாதவ் அவர் ஹேண்டில் பண்ணிடுவாரு.
அதுக்கப்புறம் மார்க்வுட், எனக்கு அவரை பற்றி எதுவும் தெரியாது. அதுக்கப்புறம் ஆதில் ரஷீத், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டில் பெஸ்ட் ஸ்பின்னர்ஸில் அவர் ஒருத்தர்னு சொல்லலாம். லெக் ஸ்பின்னர் தான், ஆனாலும் சூப்பராக போடுவார். ஏன்னா இப்போல்லாம் கொஞ்சம் வந்து அவர் தேஞ்சு போன மாதிரி ஆகிட்டாரு, எல்லாம் வந்து அவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவரும் வந்து ரொம்ப நல்லா போடுவார். ஸோ இந்த செகண்ட் டி டுவெண்ட்டிலே டியூ இல்லைன்னா அவர் நல்லா போடுவாருன்னு நாம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பேட்டிங் சைட் போகணுன்னாலும் பெருசாக யாரும் இல்லை. ஆனால் ஃபில் சால்ட் இருக்காரு. ஃபில் சால்ட் வந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கேகேஆருக்கு விளையாடினாரு, நல்லா விளையாடினாரு, நல்லா தான் விளையாடினாரு. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி என்ன நினச்சுன்னு தெரில, டக் அவுட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் நம்ம லியாம் லிவிங்ஸ்டன், அவர் சீசன் மாதிரி எப்பயாச்சும் வந்துட்டு அடிச்சுட்டு போவார், இல்லைன்னா வந்து அடிக்க மாட்டார். ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியில் அவர் ரெண்டாவது பாலே டக் அவுட் ஆயிட்டாரு அவரும். இங்கிலாந்து டீம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டிலே நிறைய முட்டை தான் இருக்கும். அது ஏனே தெரில, ஏன்னா வந்து இந்தியனோட பவுலிங்னால. ஸோ இங்கிலாண்டோட பேட்டிங் லைனப்பும் அவ்வளோ பெருசான ஸ்ட்ராங்கானதும் இல்லை, பவுலிங் லைனப்பும் அவ்வளோ பெருசாக ஸ்ட்ராங்கானது இல்லை. ஆனால் இந்தியன் பேட்டிங் அப்புறம் பவுலிங் லைனப் எல்லாமே ஒவ்வொரு பிளேயரும் வந்து ஒவ்வொரு விதத்தில் வந்து பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அதுவும் இந்த இந்த செகண்ட் டி டுவெண்ட்டி அப்புறம் தேர்ட் டி டுவெண்ட்டி, இந்த ரெண்டு டி டுவெண்ட்டி மேட்சஸ் தான் வந்து இந்த சீரியஸ் டிசைடட் மேட்சஸாக இருக்கும். அதாவது இந்த சீரியஸாக யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் வந்து இந்த டி டுவெண்ட்டி அதாவது அஞ்சு டி டுவெண்ட்டியே ஜெயிக்க போகிறாங்கன்றது இந்த second T twenty third T twenty இந்த ரெண்டு டி டுவெண்ட்டி மட்டும்தான் வந்து டிசைட் பண்ணும். ஸோ இந்தியா இந்த செகண்ட் தேர்ட் இந்த ரெண்டு இதுவுமே ஜெயிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஃபோர்த் ஃபிஃப்த் விளையாடவே தேவையில்ல. ஏன்னா த்ரீ டூ என்ற லீடிங்கில் வந்து இந்தியா ஜெயிச்சிருவாங்க. இது முடிச்சுட்டு ஐபிஎல் வருது, அப்புறம் இன்னும் நிறைய சாம்பியன்ஸ் ட்ராஃபி என்னென்னமோ வருது. அதுவும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் வந்து இந்த செகண்ட் டி டுவெண்ட்டியை லைவ் டெலி டெலிகாஸ்ட் வந்து லைவ் கமெண்ட்ரி நான் வந்து பண்ண போகிறேன். ஒரு ஏழுலேருந்து ஏழு மணி எட்டு எட்டு ஏழரைக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் மறக்காமல் அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிடுங்க. அதில் நம்ம வந்து அந்த செகண்ட் டி டுவெண்ட்டியை பற்றி நம்ம வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அந்த மேட்சை லைவாக பார்க்கலாம். முக்கியமாக மறக்காமல் பாப்கார்னை மறந்துடாதீங்க.